வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய பஞ்சு போல சாஃப்டான வெள்ளை வெளேர் ஆப்பம். இட்லி தோசைக்கு மாவரைச்சி புளிக்க வைக்கிற டைமை விட ஆப்ப மாவை அரைச்சி புளிக்க வைக்கிறதுக்கு டைம் கம்மியாக தான் ஆகும். அதனால் காலையில் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா நீங்கள் அரிசியை ஊற வச்சா கூட நைட்டுக்கு ஆப்பம் ஊற்றுறதுக்கு மாவு கரெக்டான பதத்தில் பொங்கி வந்திருக்கும். பச்சரிசிங்கிறதுனால மிக்சியிலேயே நைஸாக அரைக்க முடியும். ஆப்ப மாவு அரைக்கிறதுக்காக 2 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. ரேஷன் பச்சரிசி இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி கூடவே 1/4 கப் கெட்டி அவல் சேர்த்துக்கிறேன். மெலிச அவலாக இருந்தால் தனியாக அலசிட்டு அரிசியோடு சேர்த்துக்கோங்க. கெட்டி அவலுங்கிறதுனால நான் அரிசியோடையே சேர்த்து அலசி எடுத்துக்கிறேன். அரிசியை நல்லா அலசினதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கூடவே 1/4 கப் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். குறைஞ்சது 4 மணி நேரமாவது அரிசி ஊறணும். அப்போ தான் ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ 4 மணி நேரம் கழித்து மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இட்லிக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, மை மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். எல்லா மாவையுமே நைஸாக அரைச்சி தண்ணியாக கரைச்சிக்கங்க. ஆப்ப மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ மாவை புளிக்க வைக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட் சேர்க்குறேன். இந்த அளவு அரிசிக்கு 1 டீஸ்பூன் ஈஸ்ட்டு போதும். ஈஸ்ட் அதிகமாக சேர்க்க சேர்க்க ஸ்மெல்லு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஈஸ்ட்டு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஈஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஈஸ்ட்டை மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரியாக மிக்ஸ் ஆகலைன்னா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகிறதுக்காக 1 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த மாதிரி தண்ணியாகவே இருக்கட்டும். இந்த மாவு புளிக்கிறதுக்கு கிளைமேட்டை பொறுத்து 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஈஸ்ட்டு சேர்த்ததுனால மாவு ஸ்மெல் அடிக்குதுன்னு பயப்பட வேண்டாம். ஆப்பம் ஊற்றி சாப்பிடும்போது ஈஸ்டோட ஸ்மெல் தெரியவே தெரியாது. ஆப்பம் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆப்பம் ஊற்றுறதுக்காகவே புதுசாக ஒரு நான்ஸ்டிக் கடாய் போத்தீஸில் இப்போ தான் வாங்கியிருக்கேன். ஏற்கனவே போத்தீஸ் ஆஃபர் வீடியோவில் இந்த கடாயை பற்றி சொல்லியிருக்கேன். ஆனால் அதில் ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன். இது டைமண்ட் பிராண்ட் ஆப்பச்சட்டி. இதோட ப்ரைஸ் 425. ஏற்கனவே பணியார சட்டி இதே பிராண்டில் வாங்கியிருக்கேன். வருஷ கணக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கு.
ஆப்பத்தை சுட்டு எடுக்கிறதுக்கு கரண்டியே தேவை கிடையாது, கையே போதும். நான்ஸ்டிக் கடாய்ங்கிறதுனால ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ஆப்பம் ரொம்ப சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. ஓரங்களில் மொறு மொறுன்னும் சென்டரில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான சாஃப்ட் ஆப்பம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.